liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் 200 தொகுதிகளில் டெபாசிட் இழக்கும் என்று தமிழக பாஜக தலைவரான அ.மலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அண்ணாமலை வந்து ஒரு ஆளே கிடையாது, புரியுதுங்களா? ஏன் அது ஸ்டாலின் சொன்னது கம்மியாக சொல்லியிருக்காரு. 234 தொகுதி நாங்கள் வரோம், டிஎம்கே வருது.
அதெல்லாம் டெபாசிட்லாம் வராது. எதிர்கட்சிக்காரன் டெபாசிட் வாங்கிட்டு போயிடுவானுங்க. டிஎம்கே முன்னாலே வந்துடும். ஆட்சி அமைக்கிறதா டிஎம்கே தான் ஆட்சி அமைக்கும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இல்லை, இருக்க நிலவரசம் எல்லாமே நல்லது செய்கிறாரு ஸ்டாலின். அவங்க பையனும் நல்லது செய்கிறாங்க. யாருக்கு குறைபாடு எதுவும் சொல்லாமல் இருக்கார், புரியுதுங்களா? வசதி இல்லாதவங்க வசதி செஞ்சு கொடுக்குறாரு. அதை விட என்ன அவர் பண்ணுவாங்க? அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் டிஎம்கே அட்டம் டைம் கண்டிப்பாக 26ல் வந்து தான் தீரும். ஆப்போசிட் எதிர்கட்சிக்காரன் பல முறை சொல்லுவான், அண்ணாமலை 1000 பேசுவான். ஏன்னா மேலே இடத்துல அவன் ஆள், அதனால் அவன் என்ன பேசினாலும் பேசுவான். அதுக்கெல்லாம் இங்கே டெபாசிட்டுக்கு இங்கே இடம் இல்லை. ஒரு சீட்டு கூட இங்கே வரமாட்டான். பாரதிய ஜனதா ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டில் இங்கே இடத்த வரமாட்டான்.
திமுக டெபாசிட் இழக்கிறதுக்கு அப்படின்னா அண்ணாமலை வந்து அவருடைய பகல் கனவு தான், அதனாலேயே வேற ஒன்றும் கிடையாதுங்க அவர். ரெண்டாவது, வரப்போகிற 2026 சட்டமன்ற தொகுதியில் வந்து 234 தொகுதியில் வந்து 220 தொகுதி, 210 தொகுதியில் வந்து திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்குண்டான அடித்தளம் நம்ம முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவங்க வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து ஒரு மேட்டரே கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து மைக்கை தூக்கிட்டு வந்துட்டு வந்து எங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்கறதுக்கு அளவுக்கு வந்து வந்து ஒரு பெரிய இது வந்து கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு சொல்கிறேன் நான்.
அதாவது அண்ணாமலை சொல்கிறதா கருத்தாகுமா? மக்கள் யாரை விரும்புகிறாங்கன்னு அண்ணாமலைக்கு தெரியுமா? இல்லை அண்ணாமலை கடவுளா? அதெல்லாம் இல்லை. மக்கள் விரும்பி ஓட்டு போட்டாங்கன்னா 200ல் 234 தொகுதியும் கூட வரலாம். டெபாசிட் அதாவது எப்படின்னா, கட்சி வந்து நமக்கு வந்து வேலை நடக்குதுனாலும் போது நடக்கணும், அதான் விஷயம். இவங்க சொல்கிறதுலாம் வேலை நடக்குமா? ஏம்மா, யாராக இருந்தாலும் 200ல் 300 தொகுதி கூட 234 தொகுதிக்குள்ளே கூட சொல்ல முடியாது. திமுக கூட்டணியில் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவார்? வந்துட்டால் நம்ம என்ன சொன்னால், வந்துட்டா என்ன பண்ணுவாங்க? யாரையும் குறை சொல்லி நம்ம குறை சொல்லி பண்ணவே கூடாது. வந்துட்டால் என்ன பண்ணுவாங்க?
அவர் அப்படி தான் சொல்லுவாருங்க. அது எப்படிங்க டெபாசிட் இல்லை? கண்டிப்பாக அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லைங்க. வரும், டிஎம்கே வருங்க.
எதனால அப்படி சொல்றீங்க?
எவ்வளோ நன்மையாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. பஸ்லலாம் அவ்வளோ ஃப்ரீ, இது எல்லாமே போயிட்டு வர்றாங்க. அது எப்படி அதெல்லாம் சான்ஸ் இல்லை. இறங்கி வேலை செய்கிறாங்க ரெண்டு பேரும். அதுலேயும் தளபதி பையன் வந்து இன்னும் நல்லா வேலை செய்கிறாருங்க. கண்டிப்பாக வந்து அவங்க வின் பண்ணுவாங்க.
எப்படி பாக்குறீங்க?
அவர் பேசி தானே ஆகணும். அவர் ஆப்போசிட்டில் இருக்க பேசி தானே ஆகணும். அதுக்கு அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க. டிஎம்கே வந்து ஒன்றும் அசைக்க முடியாது.
அதெல்லாம் இழக்க முடியாது. ஏன்னா வந்து இது வந்து 4 பிரிவினாக பிரியுது.
இது ஓபிஎஸ், சசிகலா, நீ சொல்கிற அந்த கட்சியெல்லாம் வந்து 4-5 பிரிவுனா பிரியுது. நிற்கிறது வந்து திமுக தான் அடித்து நாக் அவுட் பண்ணோம். சொல்லுவாங்க இது வரும் அது வரணும், வேலைக்கு ஆகாது. திமுக அடிச்சு நாக் அவுட் பண்ணோம். ஒரு காலம் இது வந்து சோர்வை கொடுக்காது.
அதெல்லாம் முடியாதுங்க. அவங்க சொல்கிறத சொல்லி இருப்பாங்க. அதெல்லாம் சொல்லலாம், சும்மா கிடையாது அதெல்லாம். இவர் ஒரு 5 தொகுதி கூட வர முடியாது. அது தமிழ்நாட்டிலலாம் முடியாது. அது வயிற்றுச்சல கூட பேசுவாங்க சில பேர். சரி, அந்த மாதிரி அவர் பேசியிருக்காரு. சரி, அவர் 200 தொகுதியில் வர முடியாது, நான் மட்டும் தான் வருவேன். அப்போனா 200 தொகுதியில் யார் வருவாங்க? இவர் வருவாரா 200 தொகுதியில்? அதுவும் வர முடியாது இல்லையா? அதே வயிற்றுச்சல பேசுறதுனால தான்.
அதெல்லாம் பிஜேபியில் தமிழ்நாட்டில் வராதும்மா. ஒன்று வந்தால் எடப்பாடி இல்லை ஸ்டாலின் தான். இவங்க ரெண்டு பேர் தான் வருவாங்க. எடப்பாடியா ஸ்டாலின் தான். விஜய் வந்து ஓட்டு பிரிப்பார். ஃபஸ்ட் டைம் வர்றாரு, யங்ஸ்டர் ஓட்டெல்லாம் அவருக்கு கிடைக்கும். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஸ்டாலின் 200 வருவார், எடப்பாடி 200 வருவார் சொல்ல முடியாது. அந்த டைம் ஜனங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான்.
எதை வச்சு சொல்கிறது? சலுகை நடக்குது மக்களுக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் வின் பண்ணுவாங்க. செஞ்ச நன்மைக்கு நம்ம சொல்லலாம். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அவங்க இவங்கன்னு இல்லை, யார் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களோ அவங்க வின் பண்ணுவாங்க. திமுக பீரியடில் நடக்குது, அதனால வின் பண்ணுவாங்க. என் நம்பிக்கை.
ஆளுங்கட்சி அது எப்படி டெபாசிட்டே இல்லாமல் எப்படி போயிடும்? புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஆளுங்கட்சி டெபாசிட்டே இல்லாமல் எப்படி போயிடும்? கண்டிப்பாக டெபாசிட் இல்லாமல் போகாது. 1-2 போகலாம், அது கூட டெபாசிட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அண்ணாமலை வந்து சொல்கிறாருனாக்கா அவர் வந்து பிஜேபி கட்சி, அவங்க வந்து திமுக எதிர்க்கிறாங்க, அதனால் அவர் சொல்கிறாரு. அந்த காழ்ப்புணர்வில் அவர் சொல்கிறாரு. சரியா?
எப்படிங்க இருப்பாங்க? எப்படி இருப்பாங்க அவங்க? கண்டிப்பாக 200 இடம் வருங்க. ஏங்க ஆட்சி அமைப்பாங்க.
நல்ல இந்த கட்சி நல்லா திமுக செய்யும் போது அப்போ எதிர்கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க? குறை தான் சொல்லுவாங்க. குறை சொல்லிக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் நல்லா செய்கிறாங்க. இந்த வாட்டி வந்து நல்லா செய்கிறாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை. எல்லாருக்கும் ஏழைங்களுக்கெல்லாம் இறங்கி எந்த சிஎம்மும் வந்து இறங்கி வேலை செய்து சாக்கட்டில் அவங்க கூடிய சமாதானமாக உக்காந்து சாப்பிடுங்க. எந்த சிஎம் சாப்பிட்டுக்கிறாங்க சொல்லுங்கள்? அவர் சாப்பிட்டாரு, ஸ்டாலின் சாப்பிட்டாரு, ஸ்டாலின் பிள்ளை சாப்பிட்டாரு. அதனால் வந்து எதுவுமே இதுதான் வரும்.
அண்ணாமலையே நாங்கள் ஒரு மனுஷனாகவே எடுத்துக்கிறது கிடையாது. நாங்கள் அண்ணாமலைக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கு வேலையே கிடையாது. அண்ணாமலை பேசுகிற மாதிரினாக்கா நிதி கொடுக்கலாம்ல தமிழ்நாட்டுக்கு, இங்கே உள்ள நிதியை கொடுக்கலாம்ல. எத்தனை எத்தனை பேர் போராடுறாங்க? ஏன் 40 எம்பிங்க, ஒரு எம்பி விட்டுருங்க, 39 எம்பி போராடுறாங்க. நம்ம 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 அமௌண்ட்டை நம்மள்ட்ட கொடுக்காம கொடுக்கக்கூடாதா? கொடுக்கலையே, நிதியே கொடுக்கலையே.
இங்கே உள்ளவங்கள்ட்ட இங்கே வசூல் பண்ணி இங்கே மக்களுக்கு வந்து ஸ்டாலின் வந்து நல்லது செஞ்சுருக்காரு. புரியுதுங்களா? அதனால் வந்து அண்ணாமலை அவ்வளோ ஏன் அண்ணாமலை ஜெயிக்கிறது இப்போது எம்பியில் ஜெயிக்கல இல்லை, முடியாது. வேணா வாய்க்கு வந்தால் பேசலாம், அன்புமணிலாம் பேசலாம், நிறைய இந்த ஜாதி கட்சி பேசிருக்கலாம். மக்கள் வந்து பாரம்பரிய கட்சி இது.
அதெல்லாம் சும்மா ஃபார்மேட்டு அதான் பேசுவான். அப்போ என்ன பண்ணுவான் அவன்? அவன் தலைவன் அவன் என்ன சொல்லுவான்? ஏன்டா இந்த மாதிரி பேசுகிறேன்னு அவன் மேலே ரிப்போர்ட் பண்ணுவான். அதனால் தேவையில்லை. ஆனால் டிஎம்கே 26இல் கண்டிப்பாக இங்கே வந்து சேரும். தமிழ்நாடு கண்டிப்பாக டிஎம்கே தான். அதெல்லாம் எதிர்கட்சிக்காரங்களும் எதுவுமே சொல்லல. டிஎம்கே கூட்டணியில் வந்து வருங்க, எல்லாமே நல்லது நடக்கும்.
அது எப்படிங்க வாய்ப்பே இல்லை. எந்த தொகுதி 200 தொகுதின்னா இப்போ அப்புறம் 200 தொகுதி வந்து பர்டிகுலராக வந்து அவங்க வந்து பண்ணியிருந்துருக்கணும்ல. இந்த தொகுதி வந்து பர்டிகுலராக 200 தொகுதி வந்து அவங்க எழுதி வச்சிருக்கணும்ல. அந்த தொகுதிகளுடைய லிஸ்ட்டை வந்து கொடுக்க சொல்லுங்கள். அதுக்கு இதே வந்து நீங்கள் எனக்கு என்கிட்ட வந்து வாங்க, என்னுடைய அட்ரஸ் எல்லாம் சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட வாங்க, நான் அதுக்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். எந்த தொகுதியில் வந்து அவர்னால வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் பார்த்தேன். வாய்ப்பே இல்லைங்க.
டெபாசிட்டே இழக்காது. எப்படி இழக்கிறதுக்கு சான்ஸ் வராது. ஏன்னா இன்னைக்கு திமுக அண்ணா திமுகவில் போக்ஸான ஆள் இல்லைல்ல. அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி ஜெயலலிதா இருந்தாங்களோ அது வேறு. ஜெயலலிதா இருந்தால் மாற்றங்கள், மக்களுக்கு நல்ல உணர்வு வரும். இப்போ இருக்கிறது இப்போ மெயின் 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 பெரிய கட்சி எதுனா திமுக. 75-80 வருஷமாக இருக்கிற கட்சியில் அது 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 மாற்றம்லாம் இருக்காது.
இல்லைம்மா, தமிழ்நாடு வந்து திராவிட இயக்கமாக. இங்கே வந்தால் ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே தான். பிஜேபி எல்லாம் வராது. அதெல்லாம் கர்நாடகா, கேரளா தான். இங்கே தமிழ்நாட்டில் பிஜேபி வராது. தமிழில் சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்து டிஎம்கேவா அண்ணா டிஎம்கே தான். அந்த காலத்துலேயே கருணாநிதி, எம்ஜிஆர், அதுக்கப்புறம் அம்மா வந்தாங்க. இப்போ அம்மா போனோடனே எடப்பாடி வந்துக்கிறாரு. எடப்பாடிக்கும் வாய்ப்பு இருக்குது. டிஎம்கே ஆளுங்கட்சி வராங்க. அந்த டைமில் என்ன பண்ணுவாங்க, எப்படி பண்ணுவாங்க, ஜனங்க முடிவு எடுக்கிறது தான்.
ஏம்மா எதிர்கட்சி என்ன வேணாலும் பேசலாம், நாக்கு எப்படி வேணாலும் திரும்ப இல்லையா, அவங்க என்ன வேணாலும் பேசலாம்.
இது வந்து அவருடைய சுய விளம்பரத்துக்கோசரம் தான் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். அவர் அது தேவையில்லை. அவர் ஒரு ஐபிஎஸ், நான் உண்மையால வந்து பாராட்டணும். ஒரு ஐபிஎஸ் அவர். அவர் ஏன் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே வந்து உட்காந்துட்டு இதெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லி வந்து தெரியல எனக்கு. வேஸ்ட் அது. சரியா? தொடர்ந்து விமர்சனம் அவருடைய சுய விளம்பரம் தான் என்னை பொறுத்த அளவுக்கு, வேற ஒன்றும் வந்து கிடையாது. அவர் நின்ன தொகுதி இப்போ கடந்த ஒரு எம்பி எலெக்ஷன் தேர்தலையே வந்து பார்த்தாலே வந்து அவங்களுடைய இது வந்து தெரியுதுல்ல.
ஏம்மா நான் தான் சொல்கிறேன், அவங்க சொல்லுவாங்க தான், என் கட்சி வரோம் என் கட்சி வரணும், அதெல்லாம் வராது. சொல்லுவாங்க தான் எதிர்கட்சி. இப்போ இந்த கட்சி வந்து நல்லா ஆட்சி செய்யுது, நல்லா அமைக்குது, ஆட்சி அமைக்குது. அப்போ எதிர்கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்க. அவங்க மாட்டினா அவங்க பேச்சை தான் கொடுத்துன்னு இருப்பாங்க. ஆனால் வரப்போகிறது இது தானே.